அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு நம்ம சந்திர கிரகணத்தை பற்றி ஒரு சிறிய சந்தேகத்தை தீர்த்து வைக்க போகிறோம். இப்போ சந்திர கிரகணம் வருகின்ற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை தினமான நாளில் சந்திர கிரகணம் வருது. அப்போ அந்த சந்திர கிரகணம் வந்து எந்த மாதிரியான பாதிப்பு, யார் யாருக்கு பாதிப்பு, இது இதை வந்து நம்ம ஒரு ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து கும்ப ராசியில டிராவல் பண்றாரு. அப்ப அந்த கும்ப ராசியில எந்த நட்சத்திரத்துல இருக்காருன்னா சதய நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த சதய நட்சத்திரம் யாரோடது? ராகுவோடது. அப்ப ராகுனா நமக்கு நெகட்டிவ் தானே, நெகட்டிவான ஒரு விஷயம். சனி வீட்டுல இருக்கிறாரு, ராகுவும் அங்க இருக்காரு. அப்போ சந்திரன் ராகுவை நோக்கி போறாரு. அப்ப ராகு வந்து சந்திரனை நோக்கி வராரு. ஒன்னு ஆன்டி வைஸ் போகுது, ஒன்னு கிளாக் வைஸ் போகுது. அப்ப ராகு வர்றது வந்து ஆன்டி வைஸ்ல வராரு, சந்திரன் கிளாக் வைஸ்ல போறாரு. அப்ப ரெண்டுமே எதிர் எதிர் சந்திக்கும் பொழுது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். நமக்கு அப்படின்னா இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னா அப்படி கிடையாது. பர்டிகுலரா ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் போதும், ஒரு அசுப கிரகத்தோட நட்சத்திரத்தின் மேல பயணிக்கும் போதும் ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்படி இந்த பிரச்சனை யார் யாருக்கு வருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரமான மூணு நட்சத்திரத்துக்கு. அப்படி பாத்தீங்கன்னா மகரத்துல திருவோண நட்சத்திரம் இருக்கு. அப்புறம் உங்களுக்கு ரிஷபத்துல பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். அப்ப ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசியில இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரம். அப்ப இந்த மூன்று நட்சத்திரம் இது பாத்தீங்கன்னா திரிகோணத்துல இருக்கும். அஞ்சு அஞ்சு ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணம் ட்ரையாங்கல்ல ஒரு கிரகம் வந்து மூன்று பார்வை ஒரு வீட்டை பார்க்கும். கோச்சார கிரகமா வரும்போது ட்ரையாங்கல்ல இது நாடி முறையில சொல்லுவோம். அதே மாதிரி ராகுவோட நட்சத்திரம். அப்ப அந்த ராகுவோட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கு பாதிப்பு அதிகம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பாதிப்பு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா துலா நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் இதுவும் ட்ரையாங்கல்ல மூணு வீடு வரும், ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கும். ஆக இந்த சந்திரன் நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகருக்கும் ராகு நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகருக்கும் பாதிப்பு அதிகம். தொண்ணூறு பர்சன்ட் இவங்களுக்கு தான் பாதிப்பு. அப்ப எந்த பாதிப்பை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் முழுமையாக இந்தியாவுல மூன்றரை மணி நேரம் பாதிப்பு. அப்போ இந்த மூன்றரை மணி நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்னா பயணத்தை தவிர்க்கணும், டிராவலிங்கே தவிர்த்தணும். நம்ம பைக்ல போறதோ, வேகமா போறதோ, இல்ல வெளியூருக்கு போறதோ, இல்ல நண்பர்களோட மற்ற இடத்துங்களுக்கு போகிறதோ, இந்த மது அருந்துறதோ, ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதோ, உணவை தவிர்க்கணும். டிராவலிங்கு பண்ண பண்ணக்கூடாது. வீட்டில் இருந்துருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாலரை ஆறு ராகு காலம், ஆறு மணி நாலரை மணிக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய உணவுலாம் எல்லாத்தையும் காலி பண்ணி வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃபுட்டு பேலன்ஸும் வீட்டில் வச்சுக்காதீங்க. இதுவும் பாய்சன் தான். ராகுனாலே பாய்சன், பல்லி சாப்பாட்டில் விழுந்துரும். அதாவது வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் பூமியில படுது. அந்த பூமியில படுற கதிர்வீச்சு தான் நம்ம வந்து அதுபடி மனிதன் இயங்குறான். அப்ப இதெல்லாம் பாக்டீரியா. ராகுனால பாக்டீரியாங்க. அப்ப பாக்டீரியான்றது வைரஸ். கண்ணுக்கு புலப்படாத நுண்கிருமிகளால் மனிதர்களுக்கு ஆபத்துன்னு சொல்லுவோம். சரிங்களா? இது சயின்ஸு, ஜோதிடம், அறிவியல், இது எல்லாமே வானமண்டலத்தில் போற கிரகங்களை வச்சு தான் நம்ம மனிதனே இயங்குறாங்க. அதனால ஒவ்வொரு கிரகத்துடைய செயல்பாடு தான் நம்போம். அப்போ யார் யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ அவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஆறு நட்சத்திரத்தையும் தாண்டி மற்ற நட்சத்திரக்காரங்க யாருக்காவது ராகு தசை நடக்குதா கேர்ஃபுல்லா இருக்கணும். டிராவலிங்கை தவிர்த்துருங்க. சாப்பாடு அஞ்சு மணி நாலரை ஆறு ராகு காலத்துக்கு முன்னாடியே முடிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. சிக்கன்ல பிரச்சனை அதிகமா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையில ராகு தசையில பிறந்தவங்க இந்த சந்திர புத்திலாம் போகும்போது மேக்சிமம் ஜென்ரலாகவே சிக்கனை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம், ஃபுட் பாய்சன்லாம் ஆகாது. அடிக்கடி ஃபுட் பாய்சன் இவங்களுக்கு தான் ஆகும். யாருக்குன்னா சந்திர நட்சத்திரத்துல சந்திரன் புத்தி, ராகு தசை சந்திர புத்தி, இல்ல சந்திர தசை ராகு புத்தியில இருக்கவங்களாம் அடிக்கடி ஃபுட் பாய்சன் ஆகும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போவாங்க. வயிறு சரியில்லை, வயிறு வலிக்குது, தூங்கினே இருப்பாங்க, திடீர் வயிறு பிரச்சனை ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். வீண் விவாதத்தை தடுத்துருங்க, டிராவலிங்கை அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இந்த ஆறு நட்சத்திரக்காரங்க பர்டிகுலராக இருக்கணும். அதை தாண்டி யார் யாருக்கு ராகு தசை நடக்குதோ சந்திர தசை நடக்குதோ அதை பார்த்துங்க. அந்த சந்திர கிரகணம் மூன்றரை மணி நேரம் அப்படின்றது தவிர்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தவிர்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றத ஞாபகம்ல வச்சுங்க. வெளியில் பயணம் போகாதீங்க. நாலரை மணிக்கு முன்னாடியே வந்துருங்க. உள்ள வீட்டுக்குள்ளேயே இருங்க. முன்னாடியே முடிச்சுங்க. பதினோரு பன் பதினொன்றரை மணிக்கு மேலே சாப்பிடுங்க. சரிங்களா? உங்களுக்கு இது சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு ஆலோசனைகளோ இல்லை ஜோதிட சம்பந்தமான விளக்கங்களோ, உங்களுக்கு என்ன தசா நடக்குது, புத்தி நடக்குது, இந்த ஜோதிடம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதாவது ஆய்வு பண்ணணும்னா கீழே என்னோட நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு என்ன என்ன நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தக்க ஆலோசனைகளை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட ஆசிரியர் ஹரிகிருஷ்ணன்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.